மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கு. வள்ளுவர் சொன்னார், நீரின்றி அமையாது உலகுன்னு. ஆனால் இன்றைக்கு தொழிலில் என்ன பேசுகிறாங்கன்னா, மார்க்கெட்டிங் இல்லைன்னா உலகமே இல்லை. ஸோ இந்த மார்க்கெட்டிங்கில் என்ன வாயில் நுழையாத வார்த்தைகள், digital marketing, direct marketing, e commerce marketing, email marketing, social media marketing அப்படிலாம் சொல்லி சொல்லி சிறிய தொழில் முனைவோர்கள் வந்து பயந்து போகிறாங்க இந்த வார்த்தைகள்லாம் கேட்டு. மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண விஷயந்தான். நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அல்லது நாம் ஒரு சேவை செய்ய போகிறோம். சேவைன்னா என்ன? அதாவது சர்வீஸாக பண்ண போகிறோம். அப்போது இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்குது, அதை நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அந்த மார்க்கெட் அப்படிங்கிறது யாருன்னா அந்த கஸ்டமர்ஸ் தான். கஸ்டமர்ஸ் இல்லை நம்ம கிளைண்ட்டு, எப்படி வேணால் சொல்லலாம். ஆனால் எல்லாரும் கஸ்டமர் ஆகிடுவாங்களா? ஆக மாட்டாங்க. அப்போ யார் நம்ம கஸ்டமர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள்.